Arasan Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
தமிழால் இணைந்த தமிழ் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நாம டெய்லி யூஸ் பண்ற எல்லா பொருள்லையும் கலப்படம் இருக்குது. குடிக்கிற பால்ல தொடங்கி சாப்பிடுற சாப்பாடு வர கலப்படம் இருக்குது. இந்த பதிவுல கலப்படம் உள்ள உணவுகளை தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது போல பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு பகிர்ந்திடவும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற சிம்பலையும் ஓகே பண்ணிடுங்க. நாம சாப்பிடுற சாப்பாடு தான் நமக்கு ஆரோக்கியத்தை தருது. அந்த உணவுல கலப்படம் இருந்தா நாம என்ன செய்யறது? நோய் வர்றதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது கலப்படம் தான். எந்த உணவுல எந்த மாதிரியான கலப்படம் செய்யப்படுதுன்னு ஒரு சில உணவுகளை வைத்து பார்ப்போம். ஆரோக்கியமான இடத்துல முதல்ல இருக்கிறது பால் தான். பால்ல கலப்படம் இருக்குன்னு சந்தேகம் வந்தா ஒரு பளபளப்பான தட்டுல ஒரு சொட்டு பாலை விட்டு சாய்த்தால் கலப்படம் இல்லாத பால்னா பளபளக்கும் தட்டுல வெண்மை நிறம் பதிந்து மெதுவா கீழே இறங்கும். அதுவே பால்ல தண்ணி கலப்படம் செய்து இருந்தால் பளபளக்கும் தட்டில் வெண்மை நிறம் பதியாமல் உடனே கீழே இறங்கிவிடும். இதை வைத்து நாம் பாலில் தண்ணி கலந்து இருக்கு என்பதை தெரிந்து கொள்ளலாம். காபி தூள்ல சிக்கரின்ற வேதிப்பொருள் சேர்க்கப்படுது. இதை தெரிஞ்சுக்க ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு ஸ்பூன் காபி தூளை போட்டு கலக்கி விட்டா டம்ளரோட அடிப்பகுதியில சிக்கரி பதிந்து விடும். இதை வைத்து காபி தூளில் சிக்கரி கலக்கப்பட்டிருப்பதை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளை சர்க்கரையில சுண்ணாம்பு சேர்க்கப்படுது. இதை தெரிஞ்சிக்க ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டு கரைத்தால் டம்ளரோட அடிப்பகுதியில சுண்ணாம்பு தங்கிவிடும். இதை வைத்து வெள்ளை சர்க்கரையில் கலப்படம் செய்யப்பட்டிருப்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். மிளகாத்தூளை ஒரு கிளாஸ் தண்ணியில கலக்கினா மிளகாத்தூள் டம்ளரோட அடிப்பகுதியில தங்கி விட்டா மிளகாத்தூள் கலப்படம் இல்லாததுன்னு அர்த்தம். அதுவே மிளகாத்தூள் மிதந்து வந்தா மரத்தூள் சேர்க்கப்பட்டிருக்குன்னு அர்த்தமாகும். ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் தேனை விட்டா தேனு தண்ணியில கலக்காம இருந்தா அது நல்ல தேனுன்னு அர்த்தம். தேனு தண்ணியில கலந்து விட்டா சர்க்கரை சேர்க்கப்பட்டிருக்குன்னு அர்த்தமாகும். கலப்படம் இல்லாத தேங்காய் எண்ணெயை ஃப்ரிட்ஜில் வைத்தால் உறைந்து விடும். அதுவே தேங்காய் எண்ணெயில் வேற எண்ணெயை கலப்படம் செய்து இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் உறையாது. நண்பர்களே, இதுவரை நாம் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு சில உணவு வகைகளை கலப்படம் செய்திருந்தால் எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி பார்த்தோம். இதுபோல் தரமான பதிவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ராஜா. பாய்.